நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையம்மண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. தில்லை வாழந்தனரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி, ஒல்லையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமளி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. ஈராண்டில் சிவஞானம் பெற்று எந்தவை கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட களந்தை நகர் மறைஞான சம்பந்த நிழற்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பது மத்திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருநாவுக்கரசு வளரு திருத்தொண்டின் நெறிவாழ வருஞானத்தவ முனிவர் வாகீசர் வாய்மைகள் பெருநாமச்சீர் பரவலுறுகின்றேன் பேருலகில் ஒரு நாவுக்கு உரை செய்ய ஒண்ணாமை உணராதே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எல்லாம் அல்ல ஈர்த்தன்னை ஆண்ட எந்த வீரான் அருள் தரும் பண்ணார்மொழி அம்மையுடன் அமர் திருடனாவடி பெருமானது திருவடித்தாமர்களை மனமொழிமைகளாலே வணங்கி அடியேனை இந்த செந்நெறி ஆற்றுப்படுத்திய ஞானாசிரிய பெருமக்களுடைய திருவடித்தாமர்களை மனமொழிமைகளாலே வணங்கி இந்த சைவ சித்தாந்த ஞான சாஸ்திரத்தை தொடர்ந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை அடியார் பெருமக்களுடைய திருவடித்தாமர்களையும் மனமொழிமைகளாலே வணங்கி மகிழ்கின்றேன். திருவருளும் குருவருளும் கூட்ட நம்முடைய உமாபதி சிவனார் அருளி செய்த சிவப்பிரகாசமாகிய இந்த ஞானப்பணுவலிலே நாம் கடந்த வகுப்பில் ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் வரை சிந்தித்திருக்கிறோம். இது நமக்கு சிவப்பிரகாசம் ரெண்டு பகுதியை உடையது என்பதெல்லாம் நாம் பார்த்தோம். பொது, சிறப்பு. பொது என்று சொல்லக்கூடிய பகுதி நமக்கு பதிமூன்றாவது பாடலில் இருந்து ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் பாயிரம், பதிமூணுலேருந்து ஐம்பது வரைக்கும் பொது அதிகாரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நமக்கு ஆன்மாவினுடைய இலக்கணம், பாசத்தினுடைய இலக்கணம், பதியினுடைய இலக்கணம் ஆகியவற்றை பொது வகையால் நமக்கு காட்டினார். அதன் பிறகு இப்போ ஐம்பத்தி ஒன்றிலிருந்து நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி சிறப்பு அதிகாரம் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது பகுதி. இதில் நமக்கு ஆன்மா தங்கி அஞ்சவத்தை தன்னுண்மை பொங்கொழி ஞான வாய்மை அதன் பயன் புனிதன் நாமம் அங்கு அதில் அணைந்தோர் தன்மை அரைகுவன் அருளிலானே என்று அந்த ஐம்பத்தி ஓராவது பாடலில் ஆன்மாவினுடைய இலக்கணம், ஐந்தவத்தை, ஞான வாய்மை, அதன் பயன், அஞ்செழுத்து, அணைந்தோர் தன்மை என்று நமக்கு ஏழு தலைப்பிலே பல செய்திகளை சிந்திப்பதாக இந்த சிறப்பு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஐம்பத்தி ஓராவது பாட்டு அதுதானே. இங்கு இது பொது என்பார்கள். இதன் மேல் ஆன்மா, ஆன்மா என்பது என்னதுங்க? ஆன்மாவுடைய இலக்கணம் ஆன்மா. அப்புறம் தங்கிய அஞ்சவத்தை தன் உண்மை பொங்கொழி உணர்த்தும் தன்மை பொங்கொழி ஞான வாய்மை அதன் பயன் புனிதன் நாமம் அங்கு அடைந்தோர் தன்மை.
தாங்கி தங்கிய அஞ்சவத்தை தன் உணர்த்தும்
ஆக இந்த தலைப்புகளிலே இந்த ஐம்பது பாடல் சிறப்பு அதிகாரம் அமையப்பெற்றிருக்கிறது என்ற வகையில நம்ம முதல்ல ஆன்மா என்று சொல்லக்கூடிய ஆன்மாவினுடைய இலக்கணம், இந்த இலக்கணத்தை தான் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சு ஆகிய பாடல்களில் நாம் பார்த்தோம். இது கொஞ்சம் விரிவான செய்தி. நம்ம போன வகுப்புல கொஞ்சம் அதை வேகமாக கடந்து போனோம். ஏன்னா அதை நடத்தணும்னு சொன்னால் அதில் இருக்கிற ஒவ்வொரு சொல்லும் ஒரு சமயத்தை குறிக்கக்கூடியது. அப்போது அந்த சமயத்தை சொல்லணும். அந்த சமயம் ஆன்மாவை பற்றி என்ன சொல்லுகிறது அப்படின்னு சொல்லணும். அப்புறம் அதற்கு என்ன சொல்லணும்? மருந்து சொல்லணும். ரெண்டு மூணு பாட்டில் ஆன்மாவினுடைய இலக்கணத்தை இங்கே சொல்லிட்டார் இதில் சிவபிரகாசத்தில். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சு இந்த ரெண்டு பாட்டில் இருக்கிற கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்க. ஆன்மா தானே அறியும், ஆன்மா தானே அறியும் என்று சொல்பவர்கள் யாருன்னா ஈஸ்வர அதிகாரவாதி.
ஈஸ்வர அவிகாரவாதிகள் என்ன சொல்றாங்க? ஆன்மா தானே அறியும். நாம என்ன சொல்றோம்? அறிவித்தால் அறியும். அப்ப அதனுடைய மறுப்பு அங்க இருக்கு, அந்த பாட்டுல இருக்கு. அதெல்லாம் போன வகுப்புல உங்களுக்கு விரிவா நடத்தலை. ஏன்னா இதை சொல்லணும்னா ஈஸ்வர அவிகாரவாதி கருத்து சொல்லணும், அதற்கு மறுப்பு சொல்லணும். அப்போ அந்த கருத்து ஐம்பத்தி நாலுல இருக்கு. ஆன்மா தானே அறியும் என்கின்ற கருத்து யாருடையது? ஈஸ்வர அவிகாரவாதி. அது அறிவித்தால் அறியும் என்கின்ற மறுப்பு. அப்புறம் ரெண்டாவது, ஆன்மா சுட்டி அறியும் அறிவு அல்ல. ஆன்மா சுட்டி அறியும் அறிவல்ல என்று சொல்பவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சிவ சங்கராந்தவாதி. சிவ சங்கராந்தவாதி அவர்கள் ஆன்மாவை பத்தி என்ன சொல்றாங்க? சுட்டி அறிகிற அறிவு இல்லை. நாம என்ன சொல்றோம்? நாம என்ன சொல்றோம்? ஆன்மா ஒவ்வொன்றையும் சுட்டி சுட்டியதான் அறியும். இது இது இதுன்னு என்ன செய்யும்? சுட்டித்தான் அறியும். தானே அறிகிற அறிவு அதுக்கு இல்லை, சுட்டி அறிகிற அறிவும் இல்லை. அப்போ அறிவித்தான் அறியும். அறிகிற போது எப்படி அறியும்? ஒவ்வொன்றாய் சுட்டி அறியும். ஒவ்வொன்றாய் சுட்டி அறியும். அப்ப அது யாருடைய மறுப்பு? சிவசங்கரானந்த வாதத்துக்கு மறுப்பு. அப்புறம் சிவ சமவாதியுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திரியங்கள் ஆன்மாவுக்கு அறிவை கொடுக்கும். இந்த ஞானேந்திரியம் இருக்கா இல்லைங்களா? இந்த ஞானேந்திரியம் ஆன்மாவுக்கு என்ன செய்யும்? அறிவை கொடுக்கும் அப்படிங்கிறது யாருடைய கருத்து? சிவ சமவாதி. சிவ சமவாதி. அதை மறுத்து நாம சொல்றோம். நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்திரியத்துக்கே அறிவு கிடையாது. இந்திரியத்துக்கே அறிவு கிடையாது. அப்ப அறிவில்லாத இந்திரியங்கள் ஆன்மாவுக்கு என்ன செய்ய முடியாது? அறிவை கொடுக்க முடியாது. சரி, இப்போ ஒரு கேள்வி உங்களை கேட்கிறேன். ஞானேந்திரியம், அதுக்கு என்ன பேரு? ஞானேந்திரியம் அப்படின்னு என்னது? என்ன பேரு? அதுக்கு என்னது? அறிவு கருவின்னு பேரு. எங்க அறிவில்லாத கருவிக்கு, அறிவில்லாத கருவிக்கு அறிவு கருவின்னு எதுக்கு பேரு? யாருக்கணும் சொன்னா கேட்டுட்டே போகக்கூடாது. கேள்வி கேட்கணுமா இல்லையா? ஞானேந்திரியம்னு பேர் வச்சிருக்கிறீங்க, அதுக்கு அறிவு கருவின்னு வேற சொல்றீங்க. ஆனா அதுக்கு என்ன கிடையாது? அறிவில்லாத கருவிக்கு எதுக்கு அறிவு கருவின்னு பேரு?
அறிவு அதன் மூலம் வெளிப்படுத்தும்.
அறிவு விளங்குவதற்கு துணை செய்கிற கருவி, அவ்வளவுதான். இப்ப கண்ணாடி வச்சு நான் பார்க்கறேன் அப்படின்னா கண்ணாடிக்கு பார்க்கற தன்மை இருக்கா?
இந்த கண்ணாடி வழியா நான்
கண்ணாடி பார்வை நமக்கு இருக்கணும், அதை கொஞ்சம் என்ன செய்யும்? கொஞ்சம் விளக்கி காட்டும். கண்ணாடி போடாம தெரியாது, கண்ணாடி போட்டா தெரியும். அப்ப பார்ப்பது எது? கண்ணாடியா?
கண்ணாடி பார்ப்பதற்கு துணை செய்யும். ஆனா கண்ணாடிக்கு என்ன கிடையாது? பார்வை கிடையாது. கண்ணாடிக்கு பார்வை கிடையாது. ஆனால் இது பார்ப்பதற்கு துணை செய்யும். அதுபோல அறிவதற்கு துணை செய்வதனாலே அதற்கு அறிவு கருவின்னு பேரே ஒழிய அதுக்கு அறிவு கிடையாது, அதுக்கு அறிவு கிடையாது. சரியா? அதனால சிவசமவாதியின் கருத்தை மறுக்கிறோம். என்னது? இந்திரியங்களுக்கு அறிவு கிடையாது, அது சடம். எனவே சடமாகிய கருவிகள் ஆன்மாவுக்கு அறிவை கொடுக்க முடியாது என்பது மறுப்பு. அடுத்தது பரிணாமவாதி. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஆன்மாவுக்கு அறிவை இறைவன் கொடுப்பான். ஆன்மாவுக்கு அறிவை இறைவன் கொடுப்பான். இது சரியா தப்பா? சரியா தப்பா? நமக்கு அறிவு நம்ம சொல்றோமா இல்லையா, உனக்கு கடவுள் தான்யா நல்ல புத்தியை கொடுக்கணும் சொல்றோமா இல்லையா? இப்ப ஆன்மாவுக்கு அறிவை இறைவன் கொடுப்பான், இறைவன் கொடுப்பான் சொல்றவங்க யாரு? பரிணாமவாதி. பரிணாமவாதி. இது சரியா தப்பா?
அவர் இருந்து அதிலிருந்து தானே உணர்த்துவார். அறிவுலேருந்து அறிவுக்கு அறிவாக தான் இறைவன் நமக்கு.
அறிவு கருவியா வந்தது. இப்ப கேள்வி என்னன்னா, ஆன்மாவுக்கு அறிவை இறைவன் கொடுப்பான், சரியா தப்பா? ஒரே பதில் தான். சரின்னு சொல்லணும், இல்லைன்னா தப்புன்னு சொல்லணும். சரியா தப்பா? சரின்னுங்கிறவங்கள கை தூக்குங்க, தப்புன்னு சொல்றவங்கள கை தூக்குங்க. சொல்லுங்க. கைக்கு தூக்குனவங்களாம் கூட்டம் குறையா இருக்குன்னு கம்மியா கிடக்காத கையை கீழே போட்டீங்க. உன் மெஜாரிட்டி இதுக்குதான் இருக்க மாட்டிருக்கு அப்படின்னு. சரி, தப்புன்னு சொன்னவங்க அது காரணம் சொல்லுங்க. இறைவன் ஆன்மாவுக்கு அறிவை கொடுப்பாங்கிறது தப்பு.
இறை இறைவன் ஆன்மாவுக்கு அறிவை கொடுக்கிறாருன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியா கொடுக்கணும்.
ஏன்? ம்
அவங்க அவங்க விட்டு விட்டு அவங்க கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறதுனால இறைவன் கொடுக்கல.
இல்லை, நீங்க கருத்து வந்து இப்போ அது இல்லை. சொல்ற கருத்து வந்து ஒரே மாதிரி கொடுக்காம வேற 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 மாதிரி அறிவு இருக்கிறதுனால அவன் கொடுக்கல அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா.
அப்படி இல்லை. அது அதாவது பதில் சரி, ஆனா அதுக்கு நீங்க சொன்ன கருத்து தப்பு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறிவில்லாத ஆன்மாவுக்கு இறைவன் அறிவை கொடுப்பான் அப்படின்னு சொன்னா சடத்துக்கும் கொடுக்கணுமா இல்லையா? இந்த டேபிள் இருக்கு, இதுக்கு அறிவு இல்லை, அப்ப என்ன செய்யணும்? இதுக்கு அவன் அறிவு கொடுக்கணுமா இல்லையா? இப்ப நமக்கு அறிவு இல்லாத போது கொடுக்குறான்னு சொன்னா சடப்பொருளுக்கு அவன் என்ன செய்யணும்? கொடுக்கணுமா இல்லையா? அப்ப அவன் கொடுக்குறான் அப்படி
ஆன்மானா உயிர் இருக்கிற பொருள் தானே, உயிரற்ற பொருளுக்கு எப்படிங்க கொடுப்பாரு?
ஆன்மான்னா உயிர் உள்ள பொருளுக்கு தான் ஆன்மா.
ஆமா,
ஜட பொருளுக்கு உயிர் இல்லை. உயிர்
அப்ப கேள்வி அதுதானே, அறிவு இருந்தாதான் அதுக்கு ஆன்மான்னு பேரு.
ஆ.
புரியுதா இல்லைங்களா? அப்போ ஏற்கனவே அதுக்கு என்ன இருக்குன்னு அர்த்தம்.
அறிவு.
அப்போ கேள்வியிலே பதில் இருக்கா இல்லையா? கேள்வியிலே பதில். அப்ப அறிவு அவன் கொடுக்கல. அறிவு ஆன்மாவுக்கு, அறிவு என்பது ஆன்மாவின் குணம். ஆன்மாவின் குணம் அறிவு.
அறிவு.
அப்போ அறிவு இருந்தால்தான் அதுக்கு ஆன்மானே பேரு. அறிவு இருந்தால்தான் ஆன்மானே பேரு. அப்ப பெருமான் என்ன செய்யறான்?
விளக்கம்.
அறிவை விளக்குறான். அறிவை விளக்குறான். விளங்காம இருக்கிற அறிவை விளக்குகிறானே அன்றி அறிவை அவன் கொடுப்பதில்லை. அறிவை கொடுப்பதில்லை. இதுதான் யாருடைய கருத்துக்கு மறுப்பு? பரிணாமவாதியின் கருத்துக்கு மறுப்பு. பரிணாமவாதியின் கருத்து ஆன்மாவுக்கு இறைவன் அறிவை கொடுப்பான் அப்படிங்கிற கருத்துக்கு மறுப்பு என்னதுங்க? அவன் கொடுப்பதில்லை. கொடுக்கணும்னு சொன்னா யாருக்கு கொடுக்கணும்? சடத்துக்கும் கொடுக்கணும். சடத்துக்கும் கொடுக்கணும். அப்ப சடத்துக்கு அவன் கொடுக்கலன்னு சொன்னா ஆன்மாவுக்கும் அவன் கொடுக்கல. ஏன்னா ஆன்மா இயல்பாகவே அறிவுடையது. ஆன்மா இயல்பாகவே அறிவுடையது. அறிவு என்பது ஆன்மாவின் குணம். குணமும் குணியும் பிரிக்க முடியாது. குணம் இருந்தா குணிப்பொருள் இருக்கும், அது இடையில வர்றதில்லை. சரிங்களா? அதனால ஆன்மாவுக்கு அறிவு இயல்பாகவே உண்டு என்பதுதான் அவங்களுக்கு கருத்து மறுப்பு. இது ஐம்பத்தி நாலாவது பாட்டுல நான் பாட்டை விளக்கலை, இதெல்லாம் சொன்னா கருத்தை தான் சொல்லணும். சரிங்களா? அப்ப இதுல நாலு கருத்து சொல்லி மறுக்கிறார். ஐம்பத்தி நாலுல என்னன்னது? ஆன்மா தானே அறியும் என்பதை மறுத்து அறிவித்தால் அறியும். அப்புறம் ஆன்மா சுட்டி அறிகின்ற அறிவு இல்லை என்று சொல்லக்கூடியவர்களை மறுத்து ஆன்மா சுட்டித்தான் அறியும் என்பது இரண்டாவது கருத்து. மூன்றாவது கருத்து, இந்திரியங்கள் கருவிகள் ஆன்மாவுக்கு அறிவை கொடுக்கும் என்பதை மறுத்து கருவிகள் சடம், எனவே அது ஆன்மாவுக்கு அறிவை கொடுக்காது. அப்போ அறிவுடைய சிவம் ஆன்மாவுக்கு அறிவு கொடுப்பான், சடம் அறிவு கொடுக்காது, அதுக்கு அறிவு இல்லை. சிவனுக்கு இறைவனுக்கு அறிவு இருக்கா இல்லையா? அப்ப அவன் கொடுப்பான்னு சொன்னா, அவன் ஆன்மாவுக்கு கொடுப்பான்னு சொன்னா சடத்துக்கும் கொடுக்கணும், சடத்துக்கும் கொடுக்கணும். அப்படி கொடுப்பதில்லை. எனவே என்னதுங்க? ஆன்மா இயல்பாகவே அறிவுடையது. ஆன்மா இயல்பாக.